புதுச்சேரியில் காலாப்பட்டு மத்திய சிறையில் கைதிகள் உருவாக்கிய காய்கறி மூலிகை தோட்டங்களை நடிகர் பார்த்திபன் பார்வை. கைதிகள் மறுவாழ்வு பெற தேவையான உதவிகளை செய்யப்படும் என்று நடிகர் பார்த்திபன் பேச்சு. புதுச்சேரி அடுத்த காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விசாரணை மற்றும் தண்டனை கைதிகள் உள்ளனர். சிறை கைதிகள் மறுவாழ்விற்காக சிறை நிர்வாகம் மற்றும் அரவிந்தோ சொசைட்டி மூலம் கால்நடை வளர்ப்பு, தோட்டம் அமைத்தல், மூலிகைச் செடி வளர்ப்பு, எஃப்எம் ரேடியோ என ஏராளமான பணிகளுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இதனை அறிந்த நடிகர் பார்த்திபன் காலாப்பட்டு மத்திய சிறையை பார்வையிட வந்தார். அவரை சிறை ஐஜி ரவீந்திர தீப் சிங் சாகர் வரவேற்றார். தலைமை காவல் கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் சிறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள மறுவாழ்வு பணிகள் குறித்து விளக்கினார். அதனைத் தொடர்ந்து சிறை வளாகத்தை பார்வையிட்ட நடிகர் பார்த்திபன் சிறை நூலகத்திற்கு புத்தகங்கள், கைதிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வாங்கி தருவதாக உறுதியளித்து சென்றார். இதனையடுத்து கைதிகளிடையே உரையாற்றிய பார்த்திபன், தண்டனை பெற்று சிறையில் இருப்பவர்கள் நரகம் மாதிரியும் வெளியில் இருப்பவர்கள் சொர்க்கம் மாதிரியும் நீங்கள் நினைப்பது தவறு. மனதிற்குள் தான் சொர்க்கம் நரகம் உள்ளது. மனித பிறவியே நல்லவனாக மாறுவதற்காக முயற்சி. எல்லோரும் புனிதராக முடியாது. புதுச்சேரி சிறைச்சாலையில் அமைப்பு இயற்கை விவசாயம், மலர்கள், செடிகள் உள்ளது. மனிதர்கள் நல்லவர்களாக திருந்துவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதேபோல் சிறைச்சாலையில் இருக்கும் ஜெயில் எஃப்எம்ஐ ஹியூமன் எஃப்எம்மாக மாற்றினால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் சிறைச்சாலை என்ற நிலையே இல்லாத நிலை இங்கு உள்ளது என தெரிவித்தார்.
இதோ இருக்கு. இது சிறை காவலர். சார் நீங்கள் போங்க சார். சார் இப்போ அப்படியே வை. வாங்க, எல்லாம் முன்னே போங்க. வாங்க, இங்கே பாருங்க. ஆ ஆ தண்ணி ஊற்று.
ஒரு பலகை. அந்த பலகைக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்கலாம் குற்றவாளிகள், அந்த பக்கம் இருக்கிறவங்கலாம் நிரபராதிகள். இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதோ நரகம் மாதிரியும், வெளியில இருக்கவங்கலாம் சொர்க்கம் மாதிரியும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மனசுக்குள்ளதான் சொர்க்கம் நரகம் எல்லாமே இருக்கு. தவறு செஞ்சு திருந்துறதுக்கான ஒரு சரியான வாய்ப்பு தான் இந்த சிறைச்சாலை. எல்லா மனிதர்களுக்குள்ளுமே அந்த மாதிரி ஒரு காலையில எழுந்துச்சு ஒரு மெடிடேஷன் பண்றது உண்டு. அப்ப நம்ம நேற்று என்னெல்லாம் தவறு செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து இன்னைக்கு அதை செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு நான் கொஞ்சம் பலவீனமானாவும் இருந்திருக்கேன், கெட்டவனாகவும் இருந்திருக்கேன், நல்லவனாகவும் இருந்திருக்கேன். மனித பிறவியே வந்து நல்லவனா மாறுறதுக்கான ஒரு முயற்சி தான் மனித பிறவி. மனிதன்னா எல்லாருமே வந்து அப்படியே புனிதனாயிடுறது கிடையாது. எல்லாருமே தவறு செஞ்சு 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 கொஞ்சம் வெளியில வர்றது. இந்த புதுச்சேரியோட இந்த சிறைச்சாலையோட அமைப்பை பார்க்கும்போது இங்க இயற்கை விவசாயம், அஹ் மலர்கள், செடிகள், அஹ் கொடிகள், இதெல்லாம் பார்க்க பார்க்க டெஃபினட்டாக இங்கே வந்து மனிதர்கள் எல்லாருமே திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. இந்த ஜெயில் எஃப்எம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இது ஒரு ஹியூமன் எஃப்எம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றினா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். ஏன்னா இது அந்த ஜெயிலுங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம மனசுக்குள்ளேயே கொண்டு வராத அளவுக்கான ஒரு ஒரு ஆம்பியன்ஸ், ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு.